சொல்லணும்னா வடபழனி முருகர் தான் என்னை இன்வைட் பண்ணது ஆக்சுவலி வடபழனிக்கு. ஏன்னா ஆக்சுவலி நான் வேங்கீஸ்வரர் கோவில் வடபழனி பக்கத்துலேயே தான் ரொம்ப பழமையான சிவன் கோவில். அங்கே தான் ஆக்சுவலி நான் இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். பூதகண சிவ கைலாய வாத்தியம் அப்படின்ற வந்து ஒரு குழு. அது இசைக்கருவி எல்லாமே சேர்ந்து வாசிக்கக்கூடிய சுவாமிக்கு வந்து கைலாயத்தில் பூதகணங்கள்லாம் வாசித்த இசைக்கருவி அது. அதனால அது பூதகண சிவ கைலாய வாத்தியம்னு சொல்லுவாங்க. அந்த வாத்தியம் நாங்கள் வாசிச்சுட்டு இருந்தோம். அப்போ ஒரு இன்வைட் வந்தது எனக்கு வடபழனி முருகன் கோயிலில் இருந்து. பொதுவாக என்ன நடக்கும், ஒரு பொருள் கீழே விழுந்துச்சுன்னா அவ்வளோ உயரத்துலேருந்து விழுகுது, விழுகும், விழுந்து ஓடும், இதெல்லாம் நடக்கும்ல.
சரிஞ்சிரும். ம். ஓ.
நான் பைக் போகிறேன், ஆக்சுவலாக வீலிங் இருக்குன்னா தேங்காய் அப்படியே விழுந்து அப்படியே நிற்கிது அப்படியே. எனக்கு ஆக்சுவலாக குரு பூஜை சுவாமிக்கு வருது, அடுத்த நாள் குரு பூஜை எனக்கு தெரியாது. அந்த தேங்காய் அங்கே நின்று என்னை வந்து அதை தெரிஞ்சு வைக்கிறதுக்கான ஒரு அலர்ட்டாக அதை வந்து என்டையர் டீம் உள்ளே போயிட்டு ஃபுல்லாகவே அந்த இடத்த க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் கோவிலை அப்படியே சுத்தப்படுத்தி எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆக்சுவலி அதை வவ்வால்லாம் அவ்வளோ இருக்கும் அங்கே. அதோட வேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 ஃபீட்டுக்கு அந்த மாதிரி இருக்கும். மண் வீட்டு வச்சு வெட்டுற அளவுக்கு வந்து அவ்வளோ. இந்த மகான்கள் சித்தர்கள் வந்து யோகிகள்லாம் இருக்காங்கல்ல, இவங்களை நினச்சி நம்ம ஒரு விஷயம் நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம், செய்கிறோம், அவங்க ரொம்ப ஆத்மாத்மா நேசிக்கிறோம், அவங்கள வந்து வழிபடுறோம், தியானத்தில் இருக்கிறோம் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன நினச்சாலும் அந்த விஷயங்கள் நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அது நடக்கும். நம்ம வேற நெகட்டிவாக ஏதாவது நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அது வேற மாதிரி ஆகும். பருவதமலைக்கு போனேன் நான். அப்படி போகும்போது அங்கே ஒரு தவத்தில் இருந்த ஒரு மகான் வந்து கேட்குறாரு என்கிட்ட, தென்னம்பிள்ளை நட்டாயா, தென்னம்பிள்ளை நட்டாயா, தென்னம்பிள்ளை நட்டாயா, 3 தடவை அந்த கொஸ்டின் நான் வந்து சாமியை பார்த்துட்டு கீழே வரும்போது என்கிட்ட கேட்குறாரு. மலை இறங்கி வரும்போது கேட்குறாரு. ஏன் இதை கேட்டார் நானே யோசிச்சுட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் அந்த பதில் கிடைக்கும்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நாம் சந்திக்க போற இருக்கிறது Art Director Rudra Mayan அவர்களை. அவரோட வாழ்க்கையில நடந்த பல இறை அனுபவங்கள் பத்தி நம்மோடு பகிர்ந்துக்க போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை ஃபர்ஸ்ட் மீட் பண்றதுக்கு ரீசனா இருந்ததே வந்துட்டு வடபழனி முருகன் கோவில் தான். முதல் முதலா உங்களோட ஒரு ஸ்டூடெண்ட்ஸை வந்து நான் பாக்குறேன். அவர் ஒரு குட்டி பையன், அவர் இந்த அளவு தான் இருப்பார். அவர் வந்துட்டு அவரை விட ஒரு டபுள் மடங்கு ஹைட்டா இருக்கிற ஒரு வாத்தியத்தை வாசிச்சுட்டு இருக்காரு. நீங்க தான் அவரோட ஆசான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கும் வடபழனி முருகனுக்கும் இருக்கிற அந்த ஒரு நெகிழ்வான தருணங்கள் அல்லது சம்பந்தம் அப்படின்னா என்ன சார்?
அப்படி சொல்லணும்னா வடபழனி முருகர் தான் என்னை இன்வைட் பண்ணது ஆக்சுவலி வடபழனிக்கு.
ஏன்னா ஆக்சுவலி நான் வேங்கீஸ்வரர் கோவில் வடபழனி பக்கத்துலேயே தான் ரொம்ப பழமையான சிவன் கோவில். அங்கே தான் ஆக்சுவலி நான் இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். பூதகண சிவ கைலாய வாத்தியம் அப்படின்ற வந்து ஒரு குழு அது.
ம்.
அது இசைக்கருவி எல்லாமே சேர்ந்து வாசிக்கக்கூடியது. சுவாமிக்கு வந்து கைலாயத்தில் பூதகணங்கள்லாம் வாசித்த இசைக்கருவி அது. அதனால அது பூதகண சிவ கைலாய வாத்தியம்னு சொல்லுவாங்க. அந்த வாத்தியம் நாங்கள் வாசிச்சுட்டு இருந்தோம். அப்போ ஒரு இன்வைட் வந்தது எனக்கு வடபழனி முருகன் கோயிலிருந்து. அப்போ நான் ஐயாட்டே சொன்னேன், ஐயா நீங்கள் இந்த மாதிரி இன்வைட் பண்ணுறாங்க, நீங்கள் அங்கே வாசிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் நான். சொல்லும்போது அவங்க இல்லை என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் பையனும் அதே தான் சொன்னாங்க. சரி ஓகே, இது நம்மளுடைய கால், இது சுவாமி வந்து நம்மளை தான் வரணும்னு அழைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வடபழனிக்கு வந்து நம்ம அங்கே ஆரம்பித்து வாசிக்க ஆரம்பித்தோம். அப்போ நிறைய மாணவர்கள் வந்து சேர்ந்து கற்றுக்க ஆரம்பித்தாங்க. நிறைய சிறுவர்கள் தான் நம்மகிட்ட ஜாஸ்தியாக இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் வந்து சிறுவர்கள் தான் நம்மகிட்ட இருக்காங்க. சின்ன குழந்தைகள் கற்றுக்குறாங்க, ரொம்ப நல்லா வாசிப்பாங்க அவங்க. அப்படி இன்வைட் பண்ணி தான் அங்கே போயிட்டு நாங்கள் தொடர்ந்து அங்கே பிரதோஷம் கிருத்திகைக்கெல்லாம் சுவாமிக்கு வந்து கைலாய
ம். நீங்க சொல்லும்போது தான் எனக்கு கொஞ்சம் ஒரு கிருத்திகை அன்னைக்கு நான் கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது தான் அந்த குட்டி பையனை பார்த்தேன்.
கிருத்திகை. ஓகே ஓகே, சரி சரி.
மேபி அவன் முருகனான்னு கூட எனக்கு தெரியல.
இல்லை எல்லாமே முருகர் தான் அங்கே. எல்லாமே வந்து சுவாமியால் ஆட்கொள்ளப்பட்டவங்க தான். எல்லாராலையும் அதை எடுத்து இசைக்கருவியில் வந்து வாசிச்சிட முடியாது.
அதான் சார் இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, இவ்வளவுதான் அவர் வந்து இவ்வளவுதான் சைஸ், ஆனா அவர் வாசிச்ச வாத்தியத்தோட சைஸ் வந்து இவ்வளோ.
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன பிரமிக்க வச்சது அந்த ஒரு விஷயம் தான். அது எப்படி சார் இந்த குட்டி பசங்களால அந்த அது ஊதி வந்து வெளியில அந்த வாத்தியத்தின் ஊடா வந்து கொண்டு வர்ற அந்த இசையை கொண்டு வர்றதுன்றது சாமானியமான விஷயம் கிடையாது. அது எப்படி முடியுது அவங்களால?
ஆர்வமும் ஈடுபாடும் தான். அவங்களுக்கு அந்த ஆர்வம், ஈடுபாடு, பக்தி. இதுதான் பக்தி ஆக்சுவலி வருது. அது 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 அதை எந்த அளவுக்கு அவங்க நேசிக்கிறாங்கல்ல, அதான் அந்த பக்தி. அது வரும்போது பார்த்தீங்கன்னா பக்தி வந்துச்சுனாலே எந்த ஒரு விஷயமும் நம்மளால முடியாதுன்னு எதுவுமே இல்லை, எல்லாமே முடியும்.
வடபழனி முருகருக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு நெகிழ்வான ஏதாவது சம்பவங்கள் நடந்திருக்கா? ஒரு கிருத்திகைக்கு நான் இது பண்ணேன், அதுக்கப்புறம் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு, வேற ஏதாவது விசாக நட்சத்திரத்துல ஏதாவது விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
என்னோட அனுபவங்கள்ல பயணிச்சதுல வந்து பார்த்தீங்கன்னா, அவரோட கனெக்ட்ல வந்து நினைத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே எனக்கு கைகூட தான் வச்சிருக்காரு அவரு. எது நினைச்சாலும் அது நடக்கும். அத நினைச்ச உடனே அவங்களுக்கான கனெக்ட். இப்போ யாரை பத்தியாவது நான் நினைக்கிறேன் அப்படின்னா, நெக்ஸ்ட் டே அவங்க கால் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும். பார்க்கணும்னு நினைக்கிற விஷயங்களும் அந்த மாதிரி நடக்கும். எதார்த்தமா மீட் பண்ணுவோம். ஒரு பொருள், ஒரு வேலை ஒண்ணு குடுத்துருக்கோம் அப்படின்னா, அவர நம்ம கனெக்ட் பண்ண முடியாம, கம்யூனிகேட் பண்ண முடியாம இருக்கலாம். தொடர்பு கொள்ள முடியாம அந்த ஒரு சிச்சுவேஷன் இருப்போம். பட் அவங்களே நேர்ல வந்துருவாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும்.
ரமண மகரிஷி படித்த அதே பள்ளியில நீங்க படிச்சீங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. அந்த அனுபவங்களை பத்தி சொல்லுங்க சார்.
சொந்த ஊர் திண்டுக்கல் எனக்கு. அப்பா ஓவியர், கலைமாமணி, ஓவியக் கலை முதுமணி, கலைக்குரிசில், கலைத்திலகம், கலைச்செம்மல், இந்த மாதிரி நிறைய விருதுகள் வாங்கியிருக்காங்க. திண்டுக்கல் பரணி ஆர்ட்ஸ்னால் எல்லாருக்கும் தெரியும். அங்கே தான் என்னுடைய வாழ்வு ஆரம்பித்தது அவர்கிட்ட தான். அது ஒரு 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 யூனிவர்சிட்டி லைஃப் எனக்கு அது அங்கே கிடைச்சது எனக்கு. ஏன்னா ஒரு 10வது படிக்கிறது போதே வந்து நிறைய அனுபவங்கள் கிடைச்சது. எல்லாமே அங்கே தான் எனக்கு கிடைச்சது எல்லாமே. அப்பா ஒரு படம் ஒன்று வரைஞ்சி கொடுத்தாங்க. அவர் ஓவியர் தான் படிச்சு அவரும் அங்கே தான் படித்தாங்க. Nehruji memorial municipal higher secondary school. அந்த ஸ்கூலுக்கு வந்து ரமணரோட ஓவியமே வந்து அப்பா வரைஞ்சி கொடுத்தாங்க. இது ஏன் இங்கே இந்த ஸ்கூலுக்கு பண்ணி கொடுத்தீங்க, இவரோட படம் எதுக்கு வரைஞ்சிங்க அப்படின்னு கேட்கும்போது தான் எனக்கு ரமணர்னா யாருன்னே தெரிய வருது. அப்போ தான் இல்லைப்பா இந்த தாத்தா இங்கே தான் படித்தார், இவர் ஒரு பெரிய மகரிஷி, ஒரு பெரிய மகான் இவங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவரே இங்கே வந்து படித்தார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை அவங்க அப்பாவுக்கு வந்து வேலை சார்ந்து இருக்கும்போது அவங்க இங்கே தான் திண்டுக்கல்ல தான் இருந்தாங்க, அப்போ அவர் இந்த ஸ்கூலில் தான் படித்தார் அப்படின்னா. இல்லை அப்போ ஒரு பெரிய மகான்னு சொல்கிறீங்களே, எப்படி அங்கே திருவண்ணாமலைக்கெலாம் போயிட்டாருன்னு சொல்கிறீங்களா, எப்படி போனார் அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா இங்கே ஓதசுவாமிகள்னு ஒருத்தர் இருக்கார், திண்டுக்கல் மலைக்கோட்டை இருக்குது, அதுக்கு பின்னாடி ஓதசுவாமி கோவில்னு இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்படியே அந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே ரொம்ப போய் பார்க்கும்போது பார்த்தோம்னா ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து மரம் செடி கொடி இப்படியே ஃபுல்லாக கவர் கோவிலே தெரியல, அந்த மாதிரி ஒரு சூழலாக இருந்தது. அப்போ உடனே என்னப்பா இப்படி இருக்குது, இந்த கோயில் தான் இருந்தாருன்னு சொல்றீங்க, அவர் ஓதசுவாமிகள் இருந்த இடம், ரமணர் வந்துட்டு போன இடம்லாம் சொல்கிறீங்களே, இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு நான் சொல்லும்போது அவருக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. சரி இதை நம்ம ஏன் எல்லாரும் சேர்ந்து சுத்தப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த ஃபுல்லாகவே டீம் எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணி ஆளுங்கெல்லாம் வர வச்சு என்டையர் டீம் உள்ளே போயிட்டு ஃபுல்லாகவே அந்த இடத்த க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் கோவிலை அப்படியே சுத்தப்படுத்தி எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆக்சுவலி அதை வௌவால்லாம் அவ்வளோ இருக்கும் அங்கே. அதோட வேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 ஃபீட்டுக்கு அந்த மாதிரி இருக்கும். மண் வீட்டு வச்சு வெட்டுற அளவுக்கு வந்து அவ்வளோ சேர்ந்து இருந்தது, அந்த மாதிரி இருந்தது. நிறைய விஷயங்கள் அங்கே இருந்தது. மக்கள் மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. யாரும் மக்கள் புழக்கமே இல்லாத அப்படி இருக்கும்போது அதை எல்லாத்தையும் சுத்தப்படுத்தணும். அப்போ தான் சொன்னாங்க, ரமணர் வந்து இந்த ஸ்கூலில் தான் படித்தார், இந்த நேருஜி ஸ்கூலில் தான் அவர் 6வது அங்கே தான் படித்தார், அதனால தான் அந்த படத்தை நான் வரைஞ்சி அங்கே கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருந்து ரமணரை பற்றி அப்படியே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி
ஏன்னா இந்த விஷயம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தெரியும் போது உங்களுக்குள்ள ஒரு தேடல் வந்திருக்கும் இல்லையா ரமண மகரிஷியை பத்தி?
கண்டிப்பாக.
அந்த தேடல் எங்கு கொண்டு போய் உங்களை சேர்த்தது? உங்களோட வாழ்க்கையில அதோட பயணம் அப்படிங்கிறது எப்படி?
ஏன்னா அவர் ரமணர்னு ஒருத்தர் இருக்காருன்னா அப்புறம் அவர் மாதிரி அவர் ஒருத்தர் தான் இருக்காரான்னு யோசிக்கும் போது இல்லை இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி அப்படின்ற விஷயங்கள் கொஞ்சம் தெரிய வந்தது. கேட்டுட்டேன், அப்பாட்டையும் கேட்டேன், மற்ற பெரியவங்கள்ட்டையும் கேட்டேன் நான். அப்போ அதை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க எனக்கு. அப்படின்னா ஒருத்தர் மட்டும் இல்லை, மகரிஷி இருக்காங்க, சித்தர்கள் இருக்காங்க, மகான்கள் இருக்காங்க, யோகிகள் இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய மௌன நிலையில் பல பேர் இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது தான் அந்த ஒரு ஒரு அவேர்னஸ் வந்தது எனக்கு. அவங்கள பற்றியான விஷயங்கள் தெரிஞ்சுக்க வந்தது, வாய்ப்பு வந்தது. அப்போ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுலேருந்து எனக்கு ஃப்ரம் சைல்ட்ஹுட் பார்த்தீங்கன்னா, ஆனால் எல்லாரையும் விட வந்து இந்த இவங்களை பற்றி சித்தர்கள் மகான்களை பற்றி எனக்கான தேடல்கள் வந்து ஜாஸ்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் இப்போ லாக்டவுன் டைமில் அதோட ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்கள் பயணிக்கவே முடியும் இண்டிவிஜுவலாக. சின்ன வயசில் வந்து அவங்க பெரியவங்க கூட தான் இருக்கும், நம்ம எங்கேயும் போக முடியாது. அப்போ வந்து இப்போ இந்த லாக்டவுன் டைமில் இருக்கும்போது வந்து சில நண்பர்களே தேடினேன் நான். அப்போது வந்து சில பேரை மீட் பண்ணக்கூடிய சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அப்போ சந்தித்து பேசும்போது தான் இங்கெங்கெல்லாம் இருக்காங்கன்றது இன்னும் டீட்டெயிலிங்கான விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் ஊரில் அண்ணா ஒருத்தர் இருக்கார், கார்த்திகேயன் சொல்லிட்டு. அவர் வந்து நீ சென்னையில் தான் இருக்க, பட் ஆனால் இருக்கும்போது வந்து அங்கே பல மகான்கள் வந்து சென்னை வந்து வாழ்ந்த இடம் இருக்கிறதுலே தமிழ்நாட்டிலே வந்து ஜாஸ்தியாக மகான்கள் சித்தர்கள் வந்து வாழ்ந்தது, தியானம் பண்ணது, வசித்தது வந்து பார்த்திங்கன்னா சென்னை தான். அதனால் அவங்க எல்லாருமே போய் பாரு, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவங்கள போய் பாரு அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு முழு நேர வேலையாகவே அப்புறம் மாற்றினேன் நான். ஃபுல்லாகவே வந்து எங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி போய் தேடி பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கான நண்பர்களோட கூட்டிகிட்டு ஐயா யோக தண்டம்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க அப்புறம் இன்னொரு நண்பர் ஒருத்தர் இருக்காரு. அவங்க 2 பேரையும் கூட அழைச்சிட்டு எல்லா இடத்துக்கும் போய் பார்க்க ஆரம்பிச்சேன் நான்.
நிச்சயமா சார்.
அகஸ்திய பிரணவநாதன் நண்பர் பேர். இவங்க 2 பேரையும் வச்சுட்டு போயிட்டு பார்க்க ஆரம்பிச்சோம். அங்கே மொத மொத சந்திச்சதும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம பவர் ஹவுஸ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுவாமியார் மடம்னு இருக்குது. அங்கே ஓம்கார சுவாமிகள்னு இருக்காரு. ரொம்ப ஒரு வைப்ரேஷன் உள்ள இடம் அது. அவரும் வடபழனியில தான் இருந்ததா அவரும் மகான் ஆனார். அங்கே சமாதி அடைஞ்சாங்க. அவரோட ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் பீரியடில் அதுவும் பெரிய ஒரு வரலாறு அவருக்குமே இருக்குது சுவாமியோட. அவரெல்லாம் நார்த் இந்தியாவில் இருந்தவர். இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு வேலையில் இருந்தவர் வந்து சுவாமியோட அனுகிரகம் கிடச்சி ஒரு ஒரு சித்த நிலையாகி சமாதி அடைஞ்சாங்க அங்கே. அங்கே இருந்தால் மொத மொத சரி சித்தர் பீடம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு தகவல்கள்லாம் நம்ம நிறைய இருக்குது, இது எல்லாத்துக்கும் மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்து இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், மகான்களை பற்றி சித்தர்களை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், அவங்கள வழிபடணும். மற்ற எல்லாத்தையும் தேடி அலையிறதோட இந்த மகான்கள் சித்தர்கள் வந்து யோகிகள்லாம் இருக்காங்கல்ல, இவங்களை நினச்சி நம்ம ஒரு விஷயம் நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம், செய்கிறோம், அவங்கள ரொம்ப ஆத்மாத்மா நேசிக்கிறோம், அவங்கள வந்து வழிபடுறோம், தியானத்தில் இருக்கிறோம் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன நினச்சாலும் அந்த விஷயங்கள் நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அது நடக்கும். நம்ம வேற நெகட்டிவாக ஏதாவது நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அது வேற மாதிரி ஆகும். நம்ம நினச்சது ஒன்றா இருக்கும், ஆனால் நமக்கு பிரச்சனை 10 வந்து சேரும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதுவும் பார்த்துருக்கோம். அதை வந்து நல்ல விதமாக நம்ம பயன்படுத்திட்டு நல்ல விஷயங்களுக்கு ஆத்மாத்மா உண்மையாக இருந்தோம் அப்படின்னா நீங்கள் நிறைய நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்க நமக்கு வந்து நல்லபடியாக நடத்தி கொடுப்பாங்க.
நிச்சயமா சார். இப்போ நீங்க வந்து முதல் முதலா சென்னை வந்து ஓங்கார சுவாமிகளோட அந்த சித்தரோட அந்த சமாதி இடத்துக்கு போயிருந்தீங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஏதாவது இண்டிகேஷன் வந்திருக்கா? உங்களுக்கு ஏதாவது கனெக்டிவிட்டி வந்திருக்கா? ஏன்னா சில பேர்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, சித்தர்கள் நம்ம கிட்ட பேச ட்ரை பண்ணுவாங்கல்ல, நம்ம பேச ட்ரை பண்ணலாம், அதுக்கான டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்லாம் சொல்லி எல்லாம் நான் கேள்விப்பட்டிருப்பேன்.
கண்டிப்பாக உண்டு.
உங்களுக்கு அந்த ஒரு வைபோ அல்லது ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்குள்ள உள்ளார்ந்து வந்திருக்கா சார்?
நிறைய அதான் நம்ம நினைக்கிற விஷயத்த எல்லாத்தையுமே அவங்க வந்து நம்ம கண் கூட காட்டுவாங்க. அவங்க வடபழனியில் 3 சித்தர்கள் இருக்காங்க, 3 சித்தர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. பட்டு பின்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க, வடபழனி முருகன் கோயிலுக்கு பின்னாடி 3 சித்தர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு அதில் ஒரு ஒரு இது இல்லை, ஒன்று டக்குன்னு அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இங்கேயும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நான் வேங்கீஸ்வரர் கோயிலில் இருந்துட்டு நான் வந்து இப்போ கேட்டுகிட்டே இருக்கேன் நான் சுவாமிகிட்ட, எனக்கு அதை நீங்கள் காட்டுங்க காட்டுங்க, எனக்கு நீங்கள் வந்து எனக்கு எங்கே இருக்காங்கன்னு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கும் போது தான் இந்த இன்வைட் வந்தது. இல்லை நாங்கள் இங்கே தான் இருக்கோம், நீ வா அப்படின்னு சொல்லி தான் அந்த முருகன் கோயில் இன்வைட் வந்து நான் அங்கே போனது. இந்த வாத்தியம் ஆரம்பிச்சதே அதனால தான் அங்கே போய் ஆரம்பித்தோம். சரி ஓகே நம்மளை இன்வைட் பண்ணிட்டாங்க, நம்ம அவங்க சுவாமிக்கே நம்ம வாசிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியலிங்க சுவாமிகள், அண்ணாமலை சுவாமிகள், ரத்னவேல் சுவாமிகள், அவங்க 3 பேரும் அவங்க தான் அந்த கோவில் உருவாக்கி வடபழனி முருகன் கோயில் உருவாகிறதுக்கு அவங்க 3 பேர் தான் காரணம். அவங்க அங்கே சமாதி நிலை அடைஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே நான் வந்தேன் நான். அதுக்கப்புறம் தான் ஓம்கார சுவாமிகள் கோயிலுக்கு வந்தேன் நான். அவரும் நிறைய விஷயங்கள் நடத்திருப்பாரு. ஒரு தடவை நான் பைக்கில் போயிட்டே இருந்தேன் நான். கோவிலோட தென்னை மரத்துலேருந்து ஒரு தேங்காய் விழுகுது. அந்த தேங்காய் எதுவுமே ஆகலை, அந்த தேங்காய் அப்படியே நிற்கிது. உளுந்து தேங்காய் கும்பத்தில் வச்சிருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி உளுந்து தேங்காய் அப்படியே நிற்கிது.
எந்த இடத்துல?
இங்கே இது பவர் ஹவுஸில் தான், சாமியார் மடம்ல ஓம்கார சுவாமி கோவிலே நடந்தது.
ஓகே, சாமியார்.
கோவிலோட காம்பவுண்டில் சைடில் மெயின் ரோடு தான் அது. அங்கே நடந்த விஷயம் அது.
அந்த தேங்காய் எதுவுமே ஆகல. விழுந்தது அப்படியே நின்றுச்சு. பொதுவா என்ன நடக்கும், ஒரு பொருள் கீழே விழுந்துச்சுன்னா அவ்வளோ உயரத்துலேருந்து விழுகுது, விழுகும், விழுந்து ஓடும், இதெல்லாம் நடக்கும்ல.
சரிங்க.
நான் பைக் போகிறேன், ஆக்சுவலி என்னோட வீல் இங்கே இருக்குது, வீல் இங்கே ஆக்சுவலாக வீல் இங்கே இருக்குன்னா தேங்காய் அப்படியே விழுந்து அப்படியே நிற்கிது அப்படியே. அது எனக்கு ஆக்சுவலாக குரு பூஜை சுவாமிக்கு வருது, அடுத்த நாள் குரு பூஜை எனக்கு தெரியாது. அந்த தேங்காய் அங்கே நின்று என்னை வந்து அதை தெரிஞ்சு வைக்கிறதுக்கான ஒரு அலர்ட்டாக அதை எனக்கு உணர்த்துறாங்க அவங்க. அதுக்கப்புறம் அந்த தேங்காய் எடுத்துகிட்டு என்னோட பூஜை அறையில் வச்சிட்டேன் நான். அது வண்டி நிப்பாட்டிட்டு அந்த தேங்காவை எடுத்துட்டு ஒரு பூஜையில் வச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து பர்வதமலைக்கு போனேன் நான். அப்படி போகும்போது அங்கே ஒரு தவத்தில் இருந்த ஒரு மகன் வந்து கேட்குறாரு என்கிட்ட, தென்னம்பிள்ளை நட்டாயா, தென்னம்பிள்ளை நட்டாயா, தென்னம்பிள்ளை நட்டாயா, 3 தடவை அந்த கொஸ்டின் நான் வந்து சாமியை பார்த்துட்டு கீழே வரும்போது என்கிட்ட கேட்குறாரு. மலை இறங்கி வரும்போது கேட்குறாரு. இப்போ கனெக்ட் ஆகுதா? அதுக்கப்புறம் நான் கேட்குறேன். அவர் அதுக்கப்புறம் நான் அதை மறந்துட்டேன் நான். ஏன்னா எடுத்து நான் பூஜையில் வச்சுட்டேன், இதை மறந்துட்டேன் நான். மறந்துட்டேன். அடுத்த விஷயத்துக்கு நம்ம பயணிச்சு போயிட்டு இருக்கோம். சரி இதான் பூஜையில் வச்சாச்சுல அப்படின்னு சொல்லி அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டு வந்து வரும்போது அவர் கேட்குறாரு, ஏன் இதை கேட்டார் நானே யோசிச்சுட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் அந்த பதில் கிடைக்கும். சில பெரியவங்கள்ட்ட நான் கலந்துக்கிறேன்.
சார், அப்ப அந்த தென்னம்பிள்ளைய நட்டுட்டீங்களா சார்?
இல்லை நடணும் நடணும், அதுக்கு ஒரு இன்வைட் இருக்குல்ல, அது அவர் கூப்பிடும்போது கண்டிப்பாக அதை போய் நட்டுருவேன்.
தேங்காய?
அது பட் எடுத்து வச்சுட்டேன் நான். அவங்க உணர்த்துறாங்க அவங்க, அதை நான் உனக்கு அதுக்காக கொடுத்தேன், அதுலேருந்து ஒரு இது உருவாகணும், அது உன் கையால் நீ நடத்தணும் அப்படின்னு இருக்குது, அது இங்கே பண்ணணும் அப்படின்னு இருக்குன்னு அது அந்த இடத்தையும் குறிப்பிட்டு அவங்க கேட்குறாங்க. அப்போ தான் வடபழனியில் வந்து பரஞ்சோதி பாபா அவர் வாசல்ல நின்று அங்கே போயிட்டு எனக்கு ஒரு நண்பர் அங்கேருந்து வராரு. அவர்கிட்ட கேட்குறேன் நான், இந்த மாதிரி நடந்துச்சு என்ன பண்ணலாம் அப்படின்றப்ப, இல்லை அங்கே கேட்டாங்க, இங்கே எடுத்தேன், அங்கே கேட்டாங்க, இது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நீங்கள் அதை அங்கே போய் நடுங்க அதை அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு ஆன்சர் வந்தது. இப்போ இது வந்து அவங்களுக்கான கனெக்டு, அவங்கள நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க அவங்க. இப்போ சித்தர்கள் இருக்காங்கல்ல, நல்ல விஷயத்துக்காக தான் இவங்க விஷயம் ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. இப்போ எப்படின்னா இங்கே வந்து திருவேற்காடுல வந்து ஒரு கோவில் இருக்குது சுவாமி, அதுதான் வந்து சுவாமி கல்யாண காட்சி கொடுத்த இடம். அகஸ்தியருக்கு வந்து சிவபெருமான் வந்து கைலாயத்தில் நடக்கிற காட்சியை காட்சி கொடுத்த இடம் அது.
ஆமா, தெற்கிலேயே காமிப்பார்.
ஏன் இங்கே வந்து கொடுத்தாரு அவரு? எங்கெங்கேயோ பண்ணியிருந்துருக்கலாம்ல, எங்கேதோ காமிச்சிக்கலாம், இல்லை அவர் நினச்சிருந்தா அவரே இன்வைட் பண்ணியிருந்துருக்கலாம். ஏன் இங்கேருந்து பார்க்க வச்சிருந்த கோவில் எப்படி உருவாச்சு? ஏன்னா காரணத்தோட தான் இங்கே ஒரு சுவாமி அவர் இங்கே வச்சிருக்காரு. அது மாதிரி ஒரு காரணத்தோட என்ன பண்ணாரு, நீ இது உன் கையில கொடுக்குறேன், நீ எடுத்துட்டு போயிட்டு அங்கே கொடுன்னு சொல்லி என்ன ஒரு அதுக்கான ஒரு ஆளா என்னை பயன்படுத்தியிருக்காங்க அவங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. அது மாதிரி தான் திருவண்ணாமலைக்கு போகும்போதும் நடந்தது.
இப்போ வந்து ஓம்கார சுவாமிகள், அதாவது ஒரு தேங்காய் வரைக்கும் உங்க கையில வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னு போது, இந்த ஓங்கார சுவாமிகளை பத்தி சொல்லுங்க. இந்த காணொளி மூலமா எங்களோட நேயர்களுக்கு வந்து அவரை பத்தியான விஷயங்கள் போய் சேரணும் அப்படிங்கிறது திருவுளம் அப்படின்னு நினைக்கிறேன். சொல்லுங்க சார்.
ஓம்கார சுவாமிகள் வந்து ஒரு வடநாட்டுக்காரர் அவரு. குறிப்பாக அவரோட ஊர் எந்த ஊருன்னு தெரியல. ஆனால் அவர் வடநாடை சேர்ந்தவர். ஒரு வேலை நிமித்தமாக இங்கே வந்து ஒரு நிறுவனத்தில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தார். ஒரு பணியாளராக இருக்கும்போது தான் சுவாமி அவர் ஆட்கொண்டு தியான நிலைக்கு போய் அவர் மகானா மாறினது. வேங்கீஸ்வரர் கோயில் வடபழனியில் இருக்கும்போது தான் எல்லாரும் அவரை துரத்துவாங்களாம். இங்கெல்லாம் இருக்காத போ போ போன்னு சொல்லி துரத்தும் போது அடுத்த வடபழனி போயிருக்காரு. அங்கேருந்தும் நிறைய பேர் அவரை வந்து இங்கே இருக்காத போ போன்னு அனுப்பிச்சிக்கும் போது தான் வந்து சாமியார் மடம்ன்ற ஏரியா வந்து ஒரு பெரிய கோவிலோட நிலத்துல மாந்தோப்பு. அது ஆக்சுவலி அந்த காலத்தில் மாந்தோப்புல வந்து அவர் தனிமையில் உட்கார ஆரம்பிச்சிட்டாரு. அந்த காலகட்டங்கள் தான் பக்கத்தில் அந்த காளியம்மன் கோவில் உருவான காரணம். அந்த பக்கத்தில் அங்கே உருவாச்சாங்க. இவர் ஒரு நிலை ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் அங்கே சமாதி நிலை ஆயிட்டாங்க சுவாமி. உடம்பு நிலை சரியில்லாமல் ஆகும்போது அங்கே போய் அவரை வந்து அடக்கம் பண்ணுறாங்க. அங்கே பிரிட்டிஷ் பீரியட் டைமில் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா யாரையும் அடக்கம் பண்ணக்கூடாது, யாரையும் சமாதி நிலையே பண்ணக்கூடாதுன்ற ஒரு காலகட்டம் அந்த டைம்ல எல்லாம் வந்து பிரிட்டிஷ் இருக்கிற டைமில். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவரை போய் அங்கே வந்து வச்சுட்டாங்க. சாமி அடக்கம் பண்ணிட்டாங்க. அடக்கம் பண்ணிட்டு அவர் அங்கே இருக்க விடல அங்கே. அதுக்கப்புறம் திரும்ப இங்கே எடுத்துகிட்டு வந்து இந்த கோவிலில் வந்து அவரை வந்து திரும்ப இங்கே வந்து சமாதி நிலை கொண்டு வந்து இங்கே வச்சு பண்ணாங்க. திரும்ப இங்கே ஓம்கார சுவாமி கோவிலில் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இங்கே அவங்க சாமி வந்து கூட அன்னபூரணி ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க தான் ரொம்ப அவரை பார்த்துக்கிட்டாங்க, கூடவே இருந்து பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுடைய சமாதியுமே அங்கே இருக்குது. அங்கே நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். ரெண்டு பேருடைய இதையும் பார்க்கலாங்க, சமாதியையும் பார்க்கலாங்க.
சாமியார் மடத்துல வந்து ஓம்கார சுவாமிகள்.
சாமியார் மடம், ஓம்கார சுவாமிகள் மடம். ஆமாம்.